பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி தோ வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி இந்த ஏப்ரல் மாத கிரகங்கள் இந்த ரிஷபராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையோ ராசிநாதன் சுக்கர பகவான் பதினோராம் இடத்தில் இருபத்தைந்து நாட்களும் கடைசி வாரம் அஞ்சு நாள் மேஷத்தில் இருக்கார் குரு பகவான் பன்னிரெண்டில் இருந்த போதிலும் குரு பார்வை நன்மை அளிக்கும் நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்து குரு பார்க்க போது சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி படத்தில் இருக்கிறார் அவரோடு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாயும் எடுக்கிறார் இப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வ இந்த ஏப்ரல் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா அப்படின்னா சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பு என்றாலும் கூட ராகுவோடு இணைந்திருப்பது சிறப்பல்ல ஒரு சில இடங்களில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு ஒரு பின்னடைவு ஏற்படும் அதில் கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் திடீர்னு பார்த்தா அது கை நழுவி வேற ஒருத்தருக்கு போய் சேரும் அதாவது நீங்கள் தொட்டகாரியங்கள் லெவன்த்து லெவன்த்தவரில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா ஜெயிக்க வேண்டிய நேரத்தில் ஜெயிக்காது பொருளாதாரத்துலையும் சரி காசு பணம் பொருள வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு கைக்கு வ வந்து செய்யாது கைக்கு கிடைக்கணுன்ற நேரத்தில் கைக்கு வராது அதுதான் கிடைக்கிற நல்லது ஏன்னா புதனும் வந்து உங்களுக்கு ராகுவோடு இணைஞ்சிருக்கார் பொருளாதாரத்து தட்டுப்பாடு இருக்கும் உங்கள் காசாக இருந்தாலும் உங்கள் செலவுக்கு வந்து கைக்கு உதவாது அப்படி ஒரு நிலை ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு அவர் வந்து பூமி காரகன் அவர் நாலாம் இடத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பு நாலாம் இடத்தை குரு பார்ப்பது கோடி நன்மை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் மிக சிறப்பாகிறது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் வீடு கட்டுறேன் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் இல்லை ஃப்ளாட்டு வாங்கணும் தோட்டத்துறவு வாங்கணும் வீடு கட்டணும் உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் நாலாம் இடம் சிறப்பாக இருக்குது கல்வி ஸ்தானமும் சொல்லணும் பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்பிவிங்க உயர்கல்வி நல்லா படிப்பாங்க உங்கள் தகுதியை மீறி நல்லா படிக்க வைப்பீங்க பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நாலாம் இடம் குரு பார்வை உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது அஞ்சியில் கேது இருக்கார் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் இந்த மா மாதம் பூர்வீக சொத்தில் யாராவது எதா ஆட்டையை போகிறதுன்னு நினைப்பாங்க குலதெய்வ வழிபாடு ரிஷிகள் முனிகள் குருமாரோடைய ஆசீர்வாதம் வீட்டில் பெரியவங்களை நமஸ்கரியம் நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க ஓரளவுக்கு தலைக்கு வர்றது இடம் போகும் மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும் ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க ஆறாம் குரு பார்க்கிறார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இருந்த இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் மற்றபடி இந்த சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறதால தாயாருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சுகவீனம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு சென்று செலவு செஞ்சு அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய ஒரு நிலை வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் அது நல்லா சரி பண்ணிவிடுவீங்க ஏன்னா சனி பாருகளை இருக்கிறதால நாலாம் இடம் என்பது போராடி ஜெயிக்கணும் இப்போ பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு சீட்டு வாங்குறீங்க நீங்கள் அதுவும் போராடி தான் ஜெயிக்கணும் ஈஸ்லி டு கெட்டுன்னு சொல்ல முடியாது குரு பார்க்கு ஃபைனலாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆனால் சனி பார்க்க தடங்கல்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் மற்றபடி உங்களுக்கு ஏழாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கார் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அவர் நல்லாமலத்தை பார்க்க போகிறார் வீடு வாங்க போகிறீங்க ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் அத்துணை வேர்களுக்கும் இந்த மாதம் மிக உன்னதமான ஒரு மாதம் ஆனால் சனி பார்க்குறதால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் எப்படி படிக்கிற பிள்ளைங்க ஒரு ஒரே தடவை படித்தா மனசில் யாராவது ரெண்டு தடவை மூணு தடவை படிக்கிற மாதிரி சனி பார்வை இருக்கிறதால சில தடங்கல்கள் வந்து அதுக்கப்புறம் சரியாகும் ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதால வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஐயா ஆனால் அவங்க நல்லா இருக்காங்க கருத்து வேறுபாடு வரும் இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி செவ்வாயினுடைய நிலை சரியாக நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல எந்த குறையும் இல்லை சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கு வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகலட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் மற்றபடி இந்த ரிஷிபராசிக்கு ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடைய சனி பகவான் பத்தாம் இடத்தில் ஆட்சி வீடு மூலத்திரிகோண வீடு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நான் வேலை வெட்டிக்கு போகல எதுவும் பண்ணலை சும்மா இருக்கேன்ற பேர் வழி நிச்சயமாக இல்லை உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி படி நீங்கள் வந்து வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் பண்ணணுமா ஏதாவது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடுவார் இந்த சனி பகவான் பிஸி ஷெடியூல் ஆக்கிவிடுவார் இந்த இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த மாதம் ஏதாவது ஒன்று வேலைக்கு போகணுன்னா வேலைக்கு போகணும் இல்லை தொழில் பண்ணால் தொழில் பண்ணணும் உங்கள் ஜாதக அமைப்புப்படி அவர் ஏற்படுத்தி விடுவார் மொத்தத்தில் பொழுது நான் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னா அந்த தொழில் மிக பிரமாண்டமாக சிறப்பாக செல்லும் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம் வரும் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் காட்சிகள் கிடைக்கும் அந்த கடன் காட்சிகளை நீங்கள் வச்சு நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை இன்னொரு தொழில் இன்னொரு பிரான்ச்சி கூட ஓப்பன் பண்ணலாம் சரி ஸோ உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு என்ன அப்படின்னா பத்தாம் இடத்தில் செவ்வாயே இருக்கிறார் அப்போ உத்தியோகம் பார்க்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் சலுகைகள் கிடைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்த்து காத்திட்ருக்கீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் டிரான்ஸ்பருக்காக காத்திருக்கீங்களா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷன் பேனலுக்காக காத்திருக்குறீங்களா ப்ர ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் எனக்கு விட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இதுவரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்தின அந்த நிர்வாகம் உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும் அப்படி வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அதாவது பத்தாம் இடம் சிறப்பாகிறது தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக ஏற்படும் இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிட கலைஞர்கள் இட வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வார்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் அப்படின்னு சொன்னாலே இந்த மெக்கானிசம் அப்படின்னு சொல்லணும் இந்த மெக்கானிசம்னால் இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டு எல்லா இடத்துலையும் இருக்குது இந்த மெக்கானிக்கல் வேலை ரொம்ப சிறப்பாக செய்கிறவங்க ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் ஒரு நேரம் இருக்கிற நேரம் இது ஒரு நேரம் இருக்காது அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து வேலை பார்க்கணும் சில நேரத்தில் பிரச்சனைகளை அனுபவிக்க நேரிடும் மற்றபடி உங்களுக்கு தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சூரியன் வந்து பதினஞ்சு ரெண்டு வாரம் இருக்கார் ஆனால் ராகுவனுடைய பிடியில் இருக்கார் அப்போது உங்களுக்கு நாலாம் இடம் அடிபடுகிறது அதாவது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் ஒன்றும் ப்ளஸ்ஸாக ஒன்றும் கைக்கு நிற்காது ஏன்னா ராகுவின் பிடியில் இருக்குது ஒரு நேரம் இருக்கிறது ஒரு நேரம் உங்களுக்கு மைனஸ் ப்ளஸ்ஸாக இருக்கும் மைனஸாக மாறிடும் அரசு ஊழியர்கள் மட்டுமல்ல அரசியல்வாதிகளும் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்கள் தந்தைக்கு கூட சில இடர்பாடுகள் வரலாம் மற்றபடி புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த கல்வித்துறை கல்வியாளர்கள் கல்வியிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப படுத்தக்கூடிய ஒரு நேரம் ரொம்ப சின்சியராக உழைக்கிற நேரம் ராகவோடு இணைஞ்சது இருக்கிறதால ரொம்ப அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது மற்றபடி கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு எச்சரிக்கை தேவை மற்றபடி வார கடைசியில் சுக்கரன் ரிலீஃப் ஆகிடுறாரு ராகு விட்டு வந்துடுறாரு அப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்டிபெண்ட் ஒரு நிலை ஏற்படும் அப்போது இந்த அரசு வங்கி தனியார் அதாவது இன்சூரன்ஸில் இருக்கிறவங்க ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க நகைக்கடை துணிக்கடை வியாபாரிகள் உற்பத்தியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாள் வரைக்கும் இந்த ராகுவனுடைய பிடியில் சுக்கரன் இருந்ததால் ஒரு ஃபுல்ஃபில் இல்லை கிட்ட வேலை பார்த்திங்க வருமானம் கிடைச்சிதா இல்லை முதலாளித்துவத்துக்கும் அப்படி தான் ஆனால் இனி வந்து சுக்கரன் இன்டிபெண்ட்டாக மேஷத்துக்கு வந்துடுறதால செலவினங்கள் ஏற்படும் பெண்களால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுக்கரன் மேஷத்துக்கு வருவது ஒரு சிறப்பே நல்ல நிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுங்க மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த குருவை சனி பார்க்கறது பொழுது உங்களுக்கு டாக்குமெண்ட்டு ப்ராப்ளங்கள் ஏதாவது வரும் டாக்குமெண்டேஷனில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் இந்த சனி பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நண்பர்கள் கிட்ட கருத்து மோதல்கள் கூட்டுத்தொள் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இப்படி ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் வெளியில் அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் விழிப்புணர்ச்சி தேவை மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தையும் சனி பார்க்குறார் போதிலும் பிள்ளைகள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் குரு பார்வை இருக்குது ஃபைனலாக சக்ஸஸ் ஆகிடுவாங்க முடிச்சிருவாங்க நல்லா படிப்பாங்க ஆனாலும் ரொம்ப மலக்கட வேண்டிய ஒரு சூழல் இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா அந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசியில் இருப்பவர்கள் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா ஆறு நாள் சந்திராஷ்டிரமம் வருது ஒன்றாம் தேதி ஆரம்பத்திலே ஒன்று ரெண்டு மூணு சந்திராஷ்டிரமம் மாத கடைசி இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது சந்திராஷ்டிரமம் அப்போ ஆறு நாள் சந்திராஷ்டிரம நாட்கள் வர இருப்பதால் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் புதிய முயற்சிகள் செய்யக்கூடாது வண்டி வாகனங்களில் செல்லக்கூடாது சொந்த வண்டி வாகனத்தை கூட பயன்படுத்தக்கூடாது இருந்ததுன்னா நீங்கள் வாடகை வண்டியில் போங்க பஸ்ஸில் போங்க ஆட்டோவில் போங்க இல்லை இப்போ ட்ரெயினில் போங்க வேலைக்கு போனாலும் சரி வெளியில் எங்கே போனாலும் சரி ஏன்னா ஏதாவது ஒன்று இது மாதிரி சொந்த வண்டியில் போனால் வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகி அதுக்கு ரிப்பேர் செலவு மட்டும் இல்லை மன உளைச்சல் ப்ளஸ் டயத்துக்கு வேலைக்கு போக முடியாது இல்லை டயத்துக்கு நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியாது எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி இந்த ரிஷபராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம்தான் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்